அனைவருக்கும் வணக்கம். Investment achievement ஒரு டிஸ்க்ளைமரை பார்த்துருவோம். நாங்கள் எந்த ஒரு பைக்கால் ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கறதில்ல. யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி பை சொல்லி பை பண்ண வைப்பதும் கிடையாது. எனி பெய்டு குரூப் சர்வீஸும் கிடையாது. எங்களுடைய வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ்க்கு மட்டும்தான். நாங்கள் எங்களுடைய வீடியோவை பார்த்துட்டு வாங்கி நீங்கள் நஷ்டமடைந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. நாங்கள் முக்கியமாக செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. பை சொன்னால் பை பண்ணிக்காதீங்க, செல் சொன்னால் செல் பண்ணிக்காதீங்க. உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு பை அண்ட் செல் பண்ணுங்கள். சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. வாங்க வீடியோக்குள்ளார போவோம். Hi, good morning to everybody. 2024 பிறக்கப்போது. இந்த வருஷத்தில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக ஆகணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோம்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும், நான் எப்படிலாம் என்னென்ன பிளான்லாம் பண்ணேன் பண்ணிட்டு நான் எப்படி சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை நான் எப்படி கையாளுறேன், இந்த நான் கையாளும் விதம் எப்படி அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் உங்களை போல தான் ஒரு பிகினர் தான், அடிமட்டத்தில் இருந்து தான் ஆளாகி வந்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து பெரிய பேக்ரவுண்டோ என்னுடைய ஃபேமிலியோடைய சப்போர்ட்டோ இல்லை எனக்கு வந்து கொடுத்து உதவுறதுக்கோ யாருமே ஆள் கிடையாது. உங்களை போல தான் பிகைனராக உள்ளே வரும்போது வெறும் ஒரு 5000 ரூபாய் 1000 ரூபாய் எடுத்துக்கிட்டு தான் உள்ளே வந்தேன். இதுதான் என்னுடைய கெரியர். நான் இங்கே பெரும் பணம்லாம் எடுத்துக்கிட்டு வரவே இல்லை. சின்ன சின்னதாக உண்டியல் சேமிப்பு போல தான் சேமித்தேன். அந்த சேமித்த பணத்தில் ட்ரேட் பண்ணேன், சம் லாசஸ் பண்ணேன், எக்ஸிக்யூட் பண்ணேன், மறுபடியும் பைசாவை ரெடி பண்ணேன், மீண்டும் மறுபடியும் அதே ஆட்டத்தை தொடங்கினேன், தப்பு பண்ணேன். அதுக்கப்புறம் எங்கே தப்பு பண்ணுறேன், எந்த இடத்துல தப்பு பண்ணுறேன் அப்படின்றத கண்டுபிடிச்சேன். அந்த இடத்த வந்து சரி கட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு மென்டார்கிட்ட கிளாஸஸ் போனேன். 1க்கு 3 மென்டார்கிட்ட கிளாஸஸ் போனேன். கிளாஸஸில் லேர்ன் பண்ணியும் எனக்கு வந்து அவுட்புட் வரல. ஆனால் அந்த மார்க்கெட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் எனக்கு அந்த அவுட்புட் வந்தது. இதுதான் உண்மையான விஷயம். எல்லா வாத்தியாருமே திறமையான வாத்தியார் தான், யாரையுமே நான் தப்பு சொல்ல மாட்டேன். அவங்க கரெக்டாக தான் பாடம் எடுத்து கொடுப்பாங்க. அந்த பாடத்தை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம இங்கே போயிட்டு தப்பாக எக்ஸிக்யூட் பண்ணோன்னா அங்கே அடிதான் வரும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பாடத்தை அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதை தான் சொல்லுவாங்க, அனுபவம் கற்றுக் கொடுக்குற பாடம் வாழ்க்கையில் யாராலுமே கற்றுக் கொடுக்க முடியாது. இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் கட்டுறது கையளவு, கல்லாதது கடல் அளவு அப்படின்னுவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த நம்ம கற்றுக்கிட்டே தான் இருப்போம். ஓகே, ஃபினான்ஷியலி ஃப்ரீடமாக இருக்கணும்னா நம்ம பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகளை குறைக்க வேண்டும். நிறைய பேர் வந்து நீட்ஸ் எது வாண்ட்ஸ் எதுன்னுட்டு தெரியாமல் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சம் ஒன் மெம்பர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பைக் வாங்கணும்னா இஎம்ஐ, கார் வாங்கணும்னா இஎம்ஐ, வீடு வாங்கணும்னா இஎம்ஐ, இஎம்ஐ, இஎம்ஐ. அந்த இஎம்ஐயை வாங்கிட்டு அந்த இஎம்ஐக்கு படாத பாடுபட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க ரொம்ப நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு மிடில் கிளாஸ் பர்சனுக்கு ஒரு கனவுன்றது பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது. அந்த வீடு கட்டுறதுக்கு நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஎம்ஐ வாங்கி லோன் வீடு கட்டுறது. அதாவது பேங்க்ல போயிட்டு லோன் வாங்கி வீடு கட்டுறது. சார் நிறைய பேர் கேட்கலாம், சார் எங்களால் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி நாங்கள் வந்து இப்படி தான் கட்ட முடியும்னா தாராளமாக கட்டுங்க. ஆனால் அதுக்கு ஒரு ஸ்மார்ட் ஒரு சொல்யூஷன் ஒன்று சொல்லி தர பாருங்க இல்லையா? அந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு ஒரு லோன் எடுத்துட்டோம். இது வந்து HDFC லோனுடைய சிப் கால்குலேட்டர். அப்போ 20 லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து லோன் எடுத்திருக்கோம். நம்ம இன்ட்ரெஸ்டாக ஒரு 20 வருஷத்துக்கு தான் டீனர் போட்டு தருவேன் அப்படின்னாங்க. 8.5% ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்போ இன்ட்ரெஸ்டாகவே நம்ம வந்து 21 லட்சத்துக்கு பே பண்ணுறோம். கிட்டத்தட்ட 41,65,000க்கு பே பண்ணுறோம். அப்போ இன்ட்ரெஸ்டே எவ்வளோ போகுதுங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்குற அசலுக்கு மேலே 1 லட்சத்துக்கு மேலே அதிகமான வட்டியை தான் கட்டுறீங்க. இதில் இஎம்ஐ கட்டாமல் விட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பெனால்ட்டி அது இதுன்னுட்டு போட்டு கிழிச்சு விட்டுடுவாங்க. ஓகே, இதே பணத்தை நம்ம ஒரு சிப்பில் இன்வெஸ்ட் பண்ணால் அந்த சிப்பு என்ன ரிட்டர்ன்ஸ் ஆஃப் கொடுக்கும், நம்ம அந்த இஎம்ஐ முடியும் போது அந்த சிப்பை கரெக்டாக ப்ராப்பராக முடிச்சிருந்தா அதனுடைய க்ரோத் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சிப் கால்குலேட்டரில் பார்த்துருவோம். இங்கே வந்து 17,356 ரூபாய். இங்கே நம்ம எவ்வளோ இஎம்ஐ கொடுத்துருக்காங்க, 17,356 ரூபாய். அதே இஎம்ஐ எங்கே போட்டிருக்கிறேன், 20 வருஷத்துக்கு போட்டிருக்கிறேன். நான் எக்ஸ்பெக்டட் ஃபார் ஆனம் வந்து 15%. இன்னைக்கு எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே 15%. நான் வந்து ட்ரேடிங் கேட்டகரியில் ஈக்விட்டிஸில் நீங்கள் வந்து ஸ்விங் ட்ரேடோ ஆப்ஷன்ஸ் ட்ரேடோ சொல்லலை, ஜஸ்ட் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கொடுத்துருக்கிற ரிட்டர்ன்ஸ் லாஸ்ட் 5 இயர்ஸாக ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்கிற ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா 33% ஆஃப் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. நம்ம இங்கே போட்டிருக்கிற ரிட்டர்ன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 15% ஆஃப் ரிட்டர்ன்ஸ் தான் போட்டிருக்கிறோம். அப்போ இந்த 15% ஆஃப் ரிட்டர்ன்ஸுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 41,65,440 ரூபா. அதாவது 41 லட்சத்தை நம்ம அங்கே கடன் வாங்கியிருக்கிறோம். கட்டி முடிக்கும் போது இவ்வளோ கட்டி முடிக்கிறோம். அதே அமௌண்ட்டை இங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு நமக்கு வந்தக்கூடிய ரிட்டர்ன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.6 கோடி இது வந்து ரிட்டர்ன்ஸாக வருகிறது. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் இதுதான், நம்மளுடைய ரிட்டர்ன்ஸ் இதுதான். இதுதான் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான பவர். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஸ்லோவாக தான் வளர்ந்துக்கிட்டு வரும். எப்படி சொல்கிறது, ஒரு தோப்பாக வர்றதுக்கு வந்து உடனே எல்லா செடியும் வச்சு உடனே ஒரே நாளில் வளர்ந்துடாது. பல செடிகள் சாகும், பல செடிகளுக்கு தண்ணி ஊற்றணும், இது பண்ணணும். அது மாதிரி தான் இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் வரும். பெரிய ரிட்டர்ன்ஸாக க்ரோத் ஆகி நிற்கும். என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்ன, நான் இந்த மார்க்கெட்டில் என்ன பண்ணியிருக்கேன், ஏது பண்ணியிருக்கேன், இந்த வருஷத்தில் நான் என்ன பண்ணேன், லாஸ்ட் இயர் நான் சேம் இதே பிரின்சிபலில் தான் மூவ் பண்ணேன். என்னுடைய கன்சோலில் இன்னைக்கு எனக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஜூன் மந்த்ல இருந்து கிட்டத்தட்ட இதுக்கு வந்து நான் யூஸ் பண்ண கேபிட்டல் வந்து 3,50,000, அதுக்கு மேலே கிடையாது, 3,50,000 தான். அந்த 3,50,000ல நான் நெட் ரியலைஸ்டு ப்ராஃபிட்டாக 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்தாச்சு. 1 லட்ச ரூபாய்க்கு நெட் ரியலைஸ்டு Net profit. And then realised profit வந்து 91,000, 91,000க்கு வந்து ப்ராஃபிட்டாக எடுத்திருக்கோம். இன்னமும் அன்ரியலைஸ்டு ப்ராஃபிட் வந்து 51K இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபா. ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு 50%க்கு மேலே உண்டான ரிட்டர்ன்ஸ். அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு 6 மாதத்துக்கு உண்டான ஸ்விங் ரேஷியோ. அப்போ ஒரு 1 இயருக்கு நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கரெக்டான என்ட்ரி, கரெக்டான எக்ஸிட், கரெக்டான ஸ்டாப் லாஸ் வச்சு பார்த்தா கிட்டத்தட்ட 100% கூட ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம், ஸ்கில்டு பர்சனாக இருந்தால். ஓகே, நாம் இதில் எடுக்கிற ரிட்டர்ன்ஸ் என்ன பண்ண போகிறோம்? பாதிக்கு பாதி என்னுடைய குடும்ப தேவைக்கு நான் எடுத்துப்பேன். பாக்கி இருக்கிற பாதியை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதுக்கு அதனுடைய கெயினே வேறு தாங்க. இன்றைக்கும் சொல்கிறேன், என்னுடைய என்ன சொல்கிறது, ஜீரோதால இருக்கிற ஸ்டாக்ஸ் இன்னைக்கு உள்ளே இருக்கும், நாளைக்கு வெளியே போகும், எப்போ வேணா மாறுதல் நடந்துக்கிட்டே இருக்கும். பட் இந்த அப்ஸ்டாக்ஸில் வந்து நான் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னுட்டு கடந்த ஒரு 17 மாதமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாதமும் 18,000க்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அந்த 18,000 எங்கேருந்து எடுப்பேன்னா, இங்கே ஸ்விங் ட்ரேடில் எடுத்து இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போடுவேன். அப்படி போட்ட பணம் நான் கிட்டத்தட்ட இன்வெஸ்ட் பண்ண 18 மாதத்துக்கு 3,06,000 ரூபா. இதில் வித்து ப்ராஃபிட் ஆனது இன்றைக்கி அதனுடைய ப்ராஃபிட் வந்து 4,24,000 ரூபாய். கிட்டத்தட்ட இங்கே வந்து 1 லட்சத்துக்கு மேலே இருக்குது. இங்கே ஒரு 1 இயர் ரிட்டர்ன்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20%. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான கெயின் இதுதான். அப்போ நம்ம என்ன பிளான் வச்சிருக்கணும் இந்த மார்க்கெட்லன்றதை தெளிவாக நம்ம செய்யணும். ஒரு ஸ்விங்குக்குன்னுட்டு ஒரு சச் எ போர்ஷன் வச்சுக்கிட்டு அதில் வர ப்ராஃபிட்டை எடுத்து உங்களுக்கு வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கோல்டோ, டெப்ட் ஃபண்டோ, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ, இல்லை ஈக்விட்டிஸ்லையோ, நீங்கள் ஈக்விட்டிஸில் ஸ்ட்ராங் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர் ப்ரைஸ் ஆக்ஷன் தெரியும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஈக்விட்டிஸில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ஈக்விட்டிஸுக்கு எனக்கு தெரியாது சார் அப்படின்னீங்கன்னா பெஸ்ட்டு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸை தேர்ந்தெடுத்துக்குங்க. ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டே இன்வெஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர்கிட்ட தான் பணத்தை கொடுக்குறீங்க. ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா டிராஸ்டிக்காக மேலே போகும், டிராஸ்டிக்காக கீழே வரும். நம்ம மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு வந்தாச்சு, அது என்ன லார்ஜ் கேப்பில் மியூச்சுவல் ஃபண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணணுமா, ஏன் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதா? எதெல்லாம் போனாலும் ரிஸ்க்குன்றது முடிவானதுக்கு அப்புறமேட்டுக்கா ரிஸ்க் எடுக்கிறத ஹைலி ரிட்டர்ன்ஸ்லேயே ரிஸ்க் எடுத்துகிட்டு போயிடலாமே லாங் டேர்ம்க்கு. அப்படியும் இல்லையா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரிச்சுக்குங்க. ஒரு 5,000 ரூபாய் நீங்கள் கன்சிஸ்டாக இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா ஒரு 2,000 ரூபாய் லார்ஜ் கேப்புக்கும், ஒரு 1,500 ரூபாய் மிட் கேப்புக்கும், ஒரு 1,500 ரூபாய் ஸ்மால் கேப்புக்கும் மிக்ஸ் பண்ணி உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை ஷெட்யூல் பண்ணுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க, க்ரோத் ஆகுங்க. இங்கே வந்து மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் வரும். இந்த ஸ்லோ அண்ட் ஸ்டடி ரிட்டர்ன்ஸுக்கு பொறுத்துக்கிறதுக்கு மனம் இல்லாமல் போயிட்டு ஆப்ஷன் வர்த்தகத்தில் போயிட்டு எத்தனையோ நண்பர்கள் ஏராளமான பணத்தை விட்டுருக்கிறீங்க. நேற்று கூட ஒரு நண்பர் வந்து கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கு மேலே நான் லாஸ் பண்ணிட்டேன் சார், அதை எப்படி சார் ரெக்கவர் பண்ணுறதுன்னு கேட்குறாரு.
சரி, ப்ராப்பர் ப்ரைஸ் ஆக்ஷன் நாலேஜ் இல்லைன்னா மார்க்கெட்டுக்குள்ளார வந்து ஈக்விட்டிஸில் உங்களால் ஈக்விட்டிஸில் எடுக்க முடியலன்னா ஆப்ஷன்ஸில் கட்டாயமாக எடுக்கவே முடியாது. இதுதான் உண்மையான விஷயம். நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. 500 ரூபாய் வச்சுட்டு ஒரு 100 ரூபாய் லாபம் எடுக்க தெரியாதவன் 50,000 வச்சுட்டு 5000 லாபம் எடுக்க முடியுமா? முடியவே முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. Learn and then earn. Proper டெக்னிக்கல்ஸாக learn பண்ணணும்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் அப்கமிங் ஜனவரியில் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது, ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரி சாட்டர்டே அண்ட் சண்டே மட்டும்தான் கிளாஸஸ். வியா கூகுள் மீட் தான். No more recording classes. Evening 6 PM to 8 PM. And then கிளாஸஸ்க்கு உண்டான டைம்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. Sir Deepavali sorry Pongal leave வருது, பொங்கல் லீவுக்கு கிளாஸஸ் இருக்கான்ட்டு. பொங்கல் லீவுக்கு கிளாஸஸ் இல்லை, டேட் ஷெடியூல்லாம் மாற்றி தான் வச்சுருப்போம். கரெக்டாக அந்த டேட் ஷெடியூல் பார்த்துக்குங்க. எல்லாருக்குமே லீவில் பொங்கல்னா நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் செலப்ரேஷன். ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அண்ட் then இதுக்குண்டான ஃபீஸஸ் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா 3000 ருபி ஃபீ. கிளாஸஸில் ஜாயின் பண்ணி லேர்ன் பண்ணணுன்ட்டு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். அண்ட் then GPay, ஃபோன்பேக்கு உண்டான விர்ச்சுவல் பேமெண்ட் ஐடியும் இதுதான். பேமெண்ட்டை போட்ட நண்பர்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணி விடுங்க வாட்ஸ்அப்புக்கு, இல்லைன்னா டெலிகிராம் குரூப்புக்கு ஷேர் பண்ணி விடுவோம். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். மார்க்கெட்டில் வந்து கடன் வாங்கி எடுத்துகிட்டு வந்து போடாதீங்க. நிறைய நண்பர்கள் வந்து கடன் வாங்கிட்டு வந்துட்டு லாஸ் பண்ணிட்டு வெளியே போகிறது ரொம்பவும் மனசுக்கு கவலைக்குரிய விஷயமா இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணுங்க, சின்ன சின்னதாக எடுத்துகிட்டு வாங்க, கேபிட்டலை சேருங்க. அந்த கேபிட்டல் வந்து கெயின் கொடுக்கும், கட்டாயம் கெயின் கொடுக்கும். நான்லாம் ஆரம்பத்தில் உள்ளே வரும்போது வெறும் 5000 ரூபாய் எடுத்துக்கிட்டு உள்ளே வந்தேங்க. ஜஸ்ட் 5000 கூட கிடையாது. நான் வாங்கின முதல் ஸ்டாக்ஸ்லாம் வந்து பெனி ஸ்டாக்ஸில் தான் 30 ரூபா 40 ரூபா ஸ்டாக்ஸ் தான். உங்களை மாதிரி தான் ஆரம்பித்தோம். பெரிய பெரிய கம்பெனிஸை போய் வாங்கல, பெரிய பெரிய இதெல்லாம் பார்க்கல. உங்களை மாதிரி தான் நாங்களும் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் கற்றுக்கிட்டோம், இன்னைக்கு ஏர்ன் பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளோதான் விஷயம். Learn and then earn. நன்றி, வணக்கம். பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் நண்பன் பாலாஜி ரஞ்சிதா. நன்றி, வணக்கம்.